வணக்கம். 2026ஆம் வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கான பலன்களை கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைவது உங்கள் சதயம் Jothidar M.Meenakshisundaram. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னுடைய செல் நம்பர் 9894541577. இந்த நம்பருக்கு உங்கள் சந்தேகங்களை பலன் கேட்கணுன்னாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஒரே நம்பர் தான், இந்த நம்பர் மூலியமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கான இந்த வருட பலன்களை வாரி வழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு ராசிகளுக்கும் எது மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இதில் பார்க்க போகிறோம். ரிஷபராசி நேயர்களுக்கு 2026ஆம் வருடம் எப்படி இருக்கும்? இந்த 2026வது வருடம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஏன்னா இந்த வருடம் உங்களுடைய பண தேவையை அத்தனையும் பூர்த்தி செய்ய போகுது இந்த வருடம். எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி! உலகமே பணத்துக்குள்ளதே இயங்கிக்கிட்டு இருக்கு, பணத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு, பணத்தை எண்ணியே தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு, கனவு கண்டுக்கிட்டு இருக்கு இந்த உலகம் முழுக்க. அவ்வளவு பெரிய விஷயம் உங்களுக்கு இந்த வருடம் எளிதாக பணம் கிடைக்கும் வருடமாக மாறப்போகுது, அல்லது உங்கள் வாழ்க்கையில் பண முளை பொழியக்கூடிய வருடமாக இருக்க போகுது அப்படின்னா எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும். இந்த ராசியில் பெரும்பாலும் கடன் மட்டும் வாங்கிறாதீங்க. பணம் கொடுக்குறாங்களே அப்படின்னு கடனாக வாங்காதீங்க. முடிந்த அளவுக்கு நீங்கள் கடன் வாங்காமல் இந்த வருடத்தை கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவைகள் பூரா வந்துடும். அது கடனாக வரும்போது கவனமாக இருக்கணும். உங்களுக்கு தேவைக்கான பணம் வரும்னு சொல்லியிருக்கேன். அது கடனாக வரும்போது கவனமாக இருங்க. இல்லாட்டினா அந்த கடன் வாழ்க்கை முழுக்க உங்களை சிக்கலை இழுத்து விட்டுக்கிட்டே கொண்டு போயிடும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் அயல்நாட்டு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். பொருள் தேடி போகக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் பொருளாதார உயர்வை கொடுக்கறதுக்கு உண்டான யோகமான அமைப்பை இந்த வருடம் கொடுக்க போகுது. உங்களுக்கான இந்த சிறப்பான வருடம் எது அப்படின்னு கேட்டால், எனக்கு உங்கள் லைஃப்லேயே இந்த 2026 என் லைஃப்பில் ரொம்ப நினைவூட்டக்கூடிய ஒரு ஆண்டாக இருந்துச்சுன்னு சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இருக்கும்.
இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி பொருள் சேர்க்கை, அதாவது நகையெல்லாம் சேரும், செல்வம் சேரும், பணம் கையிருப்பு கூடும். இது பூரா அந்த வருடம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் புதியதாக உங்கள் பேரில் சொத்து அமையறதுக்கு உண்டான யோகா அமைப்பும் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடத்தில் பிறந்திருக்கக்கூடிய, இந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி தரம் உயரும். நீங்கள் நினைத்த இடத்துல போய் கல்விக்காக வெளியூர் மாற்றங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். வெளியூரில் போய் படிக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். இது உங்களுக்கு சிறப்பான யோகமான வருடமாக இந்த வருடம் அமையும். மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும். உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்ட எண், ஒரு எண் இருக்குது. இந்த எண்ணை ஒரு விசிட்டிங் கார்டில் பேனாவில் எழுதி நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய பர்ஸில் வச்சுக்கிட்டீங்கன்னா பணம் என்பது கூடுதலாக கிடைக்கும். மகிழ்ச்சி தரக்கூடிய பணமாக மாறும். செல்வம் சேரும், சொத்துக்கள் சேரும் அப்படின்னு கூட சொல்லுவோம். அந்த எண் என்ன தெரியுமா? 8631. 8631. இந்த எண்ணை எழுதி நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.